எண்ணாகமம் 14வது அதிகாரம் 24வது வசனம். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்து கொள்ளுவார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கிருபையாய் கட்டளையிடுகிறார். வாக்குத்தத்தத்தை தந்தவர் அதை நிறைவேற்றவும் வல்லவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் பிடியிலே, பார்வோன் பிடியிலே, எகிப்தின் கட்டிலே, அடிமைத்தன கட்டுக்குள்ளிருந்து வேதனையோடு பெருமூச்சு விட்டு அழுது கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசேயை அனுப்புகிறார். கர்த்தர் மோசேயை கொண்டு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை குறித்து.